கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். குண்டலினி பயிற்சி பண்ணும்போது
அந்த உடல் வெப்பத்தால் சார் எனக்குள்ள ஒரு சந்தேகம்.
எங்கே கற்றுக்கினீங்க? என்னப்பா
எனக்குள்ள ஒரு சந்தேகம் சார்.
நீங்கள் பண்ணீங்களா?
நான் பண்ணியிருக்கேன் சார்.
அது மாதிரி ஆச்சா?
எனக்கு சில பாதிப்பு.
அங்கேயே கற்றுக்கினீங்க?
அதான் யூடியூப் பார்த்து பண்ணேன் சார்.
எங்கன்னா போய் மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கிட்டு என்ன ஆகுதுன்னு கேட்டாக்கா நான் என்ன பண்ணுறது? மெடிக்கல் ஷாப்பில் ஏதோ ஒரு மாத்திரையை வாங்கி மீங்கிட்டேன். இப்போ மாத்திரை மீங்கினா என்ன ஆகும்னு என்ன கேட்டால் நான் என்ன பண்ணுறது? குண்டலினி எல்லாம் எழுப்புனா ஒன்றும் ஆகாதுன்றதுக்கு இவங்கெல்லாம் சாட்சி. இங்கே 50%க்கு மேலே உபதேசம் வாங்கினவங்க, குண்டலினி எழும்புனவங்க. இங்கே இவங்கக்கிட்ட நீ என்ன பண்ணு, உன் போகும்போது டிஃபன் தருவாங்களா, அப்போ பேசி கேட்டுக்கோ, ஒன்றும் ஆகாது. ஆனால் மாத்திரை சாப்பிட்டா என்ன ஆகும்? டாக்டர் எதுக்குறாரு? மெடிக்கல் ஷாப் அங்கே தின்ட்டு நீட்டாக போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்டு டாக்டர் எதுக்குறாரு? எதுக்குறாரு சொல்கிறேன். அப்புறம் அவன் படிச்சுட்டு உட்காந்துப்பான், அவன்லாம் முட்டை போய் நீ நேராக போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்டுப்ப. ஒரே சாரிடான் தலைவலி நீக்கிவிடும், தலைவலி நீக்கிவிடும், நீக்கிவிடும் தலைவலி. அவன் என்ன சொன்னான்? ஒரே சாரிடான். நேராக மெடிக்கல் ஆஃபீஸ் ஸ்டோருக்கு போய் ஒரு சாரிடான் கொடுன்னேன். அவன் எடுத்து குத்தான், மீங்கினேன், போயும் சேர்ந்துட்டேன். தலை தானே தலைவலியே, சரியா செஞ்சாங்களா இல்லையா? இப்போ செத்துட்டு என்னை வந்து கேட்குற, ஒரே சாரிடான் தலைவலி நீக்கினாங்களே, உயிரை விட்டு நீக்கிச்சேன்னு. அவன் ஒரே சாரிடான் அது உள்ள எம்ஜி இருக்குதுன்னு தெரியுமா? எவ்வளோ எம்ஜி இருக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு? அவன் எந்த மாதிரியான எம்ஜி போட்டு செஞ்சுக்கிறான்னு தெரியுமா? அவன் காமனாக மெடிக்கல் ஷாப்பில் இந்த மளிகை ஸ்டோரில் விற்கிற எம்ஜிலாம் வேறு மாதிரி போட்டு அது ஒன்றும் தலைவலியெல்லாம் நீக்காது. நீ தலைவலி நீங்களும் நம்பி எதனா போட்டு என்னன்னா என்ன சாரிடான்னு எதனா நினச்சி மீட்டிங் மீங்கிடுன்ற நான். என்ன பண்ணு, மைதா மாவு ஊற்றி வச்சுக்கோ. என்ன பண்ணு, சாரிடான்னு பேர் எழுதி சின்ன சின்ன ரவுண்டு விட்டு சாரிடான் போடுறோன்னு போடு. கண்ணை மூடி தூங்கி நல்லா ஆயிடுவையா? இப்போ குண்டலினி எழும்புதுன்னு எவனோ ஒருத்தன் சொல்லி வீடியோ பார்த்து நீயே உட்காந்துன்னு லம் சம், நான் கூட சீடி வாங்கி போட்டவன் தான். அதெல்லாம் போட்டு சொன்ன உடனே அவள் தான் ரிட்ஜு டூர். அது இங்கிலீஷில் சொன்னால் நமக்கு நல்லா வர இருக்கும். மியூசிக் வர போட்டு சீடி போட்டுன்னு உட்காந்து ஏந்திச்சுட்டு ஆமாம் எனக்கு பாக்கெட்டில் 10,000 ரூபாய் இருக்குது, எனக்கு தெரிஞ்சுன்னு என்ன பண்ணுறது? என்ன தப்பு என்ன இது? அப்போ டாக்டர் எதுக்குன்னு கேட்குறேன்.
எதுக்கு டாக்டரு அப்படியே மெடிக்கல் ஸ்டோர் வச்சுக்கிறான்னு கேட்டால் நானா பண்ணுறது? டாக்டர் சொன்னால் கொடுக்குறது வச்சுக்கிறாங்க. இங்கே தான் இந்த கதையெல்லாம் நடந்துக்குது. வெளிநாட்டுலலாம் அது மாதிரி கதையெல்லாம் கிடையாது. பிடிச்சி உள்ளே தள்ளுருவாங்க. மெடிக்கல் ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ண முடியாது. ஆனாலும் இங்கே மெடிக்கல் ஸ்டோர்லேயும் உசாராக தாங்கிறாங்க. உயிர் போகிற மாதிரி என்ன மாத்திரையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. கை போகிற கால் போகிற மாத்திரையெல்லாம் கொடுத்துருவாங்க. லாட்ரின்னு பிரச்சனை வந்து அல்சர் மட்டும் தான் வரும், ஓகே. கொஞ்சம் கண்ணு மட்டும் தான் டேமேஜ் ஆகும், ஓகே. செத்துருவானா மட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னாக்கா மாத்திரை போட்டு செத்தான ஆகிடக்கூடாதுன்ட்டு. தூக்கு மாத்திரை நீ வாங்கிட பார்க்கலாம் மெடிக்கல் ஷாப்பில் போய்.
வாங்க முடியாது.
ஏன்
பிரிஸ்கிரிப்ஷன் கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டேன்றாங்க தானே? அப்போ குண்டில் நீ மட்டும் யூடியூப் பண்ணிக்கிட்டே எப்படி அது?
இல்லை சார், நார்மலாக தியானம் பண்ணும்போது
நான் அது இன்னொரு வார்த்தை வர சொல்கிறேன். குண்டில் நீ இப்போ தியானம் தியானம் என்னன்னா
அமைதியான முறையில் செயல் முறை சார்.
என்ன பண்ணணும்னு சொல்லியா நான் கற்றுக்கிறேன். அமைதியான முறையில் இப்போ என்ன பண்ணணும் நான் அடுத்தது?
மூச்சு பயிற்சி.
கிண்டல் பண்ணுறேன்னு வச்சுக்க போகிறேன். சீரியஸாக நிறைய பேர் எஜுகேட் ஆவாங்க. அமைதியான முறையில் என்ன பண்ண தியானம் அதை சொல்லி நான் தெரிஞ்சுக்கிறேன். யூடியூபே காசு தருது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்கன்னா. அதனால் ஜிங்கு ஜிங்குன்னு ஒரு சாமியார் ஆறாங்கன்னு நிறைய பேர் அதையே போட்டுங்கிறேன். எதுக்கு 10,000 வியூ வருதுன்னு என்ன பண்ணுவான்? அந்த வீடியோவை எடுத்து போட்டுருவாங்க. 10 பேர் போடுவான். அதையே எதுக்கு போட்டுனுங்கிறான்? எதுக்கு? நீ ஏன் அதை போய் பார்த்த? என்டர்டைன்மெண்ட்டாக பார்த்துன்னு தப்பு கிடையாது. சீரியஸான விஷயத்தில் விளையாடுற நான் உனக்கு அவ்வளோ சாதாரணமாக போயிடுச்சா உனக்கு? ட்ரக் என்ன பண்ணணும்னு ஒன்றா தெரியும். மெடிக்கல் ஸ்டோரில் போய் நீ கேட்டாலும் குத்தான்னா அது ஒன்றும் ஆகாதுன்றதை குத்துருப்பான். ஆனால் நீ அதெல்லாம் பண்ணால் ஒன்றும் ஆகாது, பயப்படாது. அப்படி ஆனால் ஒன்றும் ஆனாலும் அவனுக்கு தெரியாது, அவனுக்கு அக்கறையும் இல்லை. தப்பு இல்லையா அது மாதிரி பண்ணுறதுன்னு கேட்குறேன் நான்.
புதர் சார்.
இப்போது நானே இருக்கிறேன், நான் ஏன் ரகசியம் ரகசியம் சொல்லுங்கிறேன்? எல்லாத்தையும் யூடியூப்பில் சொல்லிட்டு போயிடலாம் தானே. என்னை கேட்டே கேட்டேன், நீ ஏன் அவ்வளோ காசு வாங்குற, நேராகவே சொல்லிட்டு போயேன்னு. இவ்வளோ பேசுகிறேன் நான் சொல்கிறதுக்கு எங்கன்னா ஆகும்? அப்படி கிடையாது, அது வேல்யூ கிடையாது, தப்பு. ஆனாலும் நீங்கள் இந்த வாரம் கேள்வி கேட்டு குண்டலினி பண்ணால் என்ன பின்விளைவுகள்லாம் என்ன ஆகும்னு கேட்டாக்கா இன்னும் என்ன ஆகும்? நான் சொல்லிட்டேன்னா ஒன்றும் வேணாம், நானே மஞ்சள் என்ன காது சத்தம் கேட்கணும் ஒன்று தான், எனக்கு கேட்குது எனக்கு கேட்குதுன்னுவான். கடவுள் சூன் என்னையா அதோ தெரியுது உனக்கு தெரியலையான்னு கேட்டாயா. இதோ தெரியுது, அவர் பார்த்துட்டாரான்னு உங்க 2 மணி நேரமாக பேசிக்கிறாங்க போய், அவருக்கு தெரிஞ்சிச்சாமே. தெரிஞ்சவங்க தெரிஞ்சுட்டு சந்தோஷமா இருக்கட்டும், என்ன பிரச்சனை? ஏன் தெரிஞ்சு தெரிஞ்சுன்னு புலம்புறாங்க? அதில் உனக்கு ஏன் தெரியலன்னு வர கேட்குறேன். உனக்கு தெரியல பத்தியா? எனக்கு தெரியுது, அதுக்கு தான் தெரியுதே. உனக்கு தெரியுதே, எதுக்கு தான் உனக்கு தெரியலன்னு சொல்றதுக்கு தான் தெரியுதே. இன்னொருத்தருக்கு தெரியலன்னு சொல்கிறவங்களாம் கிடையாது. எனக்கு தெரியுதுன்னா நான் சந்தோஷமாக அனுபவிச்சுன்னு இருக்க வேண்டியது தான். குரு அடையாளம் காட்டுறாரு, கடை காட்டா கட்டி போறாரு, நீ அனுபவிக்கிறது உண்மை தானே, இதில் என்ன பிரச்சனை? தியானன்ற குண்டலின்ற என்னென்னமோ சொல்கிறது இதெல்லாம் கெட்ட வார்த்தையே தெரியல உனக்கு. அம்மா நல்ல வார்த்தை ஒன்றும் பிரச்சனை பண்ணாது. ஆனால் குண்டலின்ற ஒரு வார்த்தைக்கு இல்லை உன்னை பிரச்சனை பண்ணுறோம். ஏன் தலை வச்சு சாவன்லாம் வர சொல்லிக்கிறானுங்க.
நிறைய பேர் எதனா ஒன்று பண்ணிடுது, ஆனால் பார்த்தா குத்துக்கால் கண்ணை போட்டுன்னு அப்படியே புலம்புறீங்க இருக்குது. இந்த பாம்பேயில் பனியன் வித்துட்டு பார்த்த இந்த கதை தான் நிறைய பேருக்கு கதை. அது மாதிரி செய்யக்கூடாது ராஜா, தப்பு. நிறைய பேருக்கு புரியுது இல்லை. நான் பாட்டு தியானம் சொல்லித்தரேன், நீங்கள் உட்காருங்க நான் சொல்லித்தரேன்ட்டு நிறைய பேர் உங்கள்கிட்ட யூடியூப்பில் பேசிங்கிறானுங்க. பிரச்சனை வந்தால் யார் பாப்பா? இந்த சிம்பிளிஃபைடு குண்டலினி யோகாவான் SKY சிங்கப்பூரில் ஒருத்தருக்கு போய் யாரோ ஒருத்தன் கற்றுக் கொடுத்துக்கிறான். அந்த அளவும் ஆயிட்டான். சுற்றி வலிச்சு லாஸ்ட்டில் என்னடா தான் வந்து ஊந்தார் அவர். லாஸ்ட்டில் என்ன பிட் நோட்டீஸை போட்டான், எனக்கு கடவுள் தெரியும் வந்துருங்கன்ட்டு. கடவுள் தெரியும்னா ஏன் என்கிட்ட வந்தேன் நான்? இல்லை உனக்கும் கடவுள் தெரியும்ல அதனால் வந்தேன் அப்படின்னா. அப்போ எனக்கு கடவுள் தெரிஞ்சதுன்னா உனக்கு எப்படி தெரியும் கடவுள்னா? அப்படியே கண்ணை முன்னா அப்படியே சிவப்பாக இருக்கும். அந்த நெருப்பாறு மயிர்பாலம்னாங்கல்ல, அதான் அதுதான். டேய் இவன் புக்கை வர ஃபஸ்ட்டுக்கிறான். இவன் அனுபவிச்சதையும் அந்த புக்கையும் சேர்த்துட்டான். சரி அது என்கிட்ட ஏன் சொல்கிற, ஊரில் போய் சொல்ல, நீ என்னை அறிமுகப்படுத்தி ப்ரொமோட் பண்ணுன்றான் என்ன. நானும் கடவுள் தெரிஞ்சவன் தானே அப்படின்ட்டு. டேய் நீ பார்த்ததுன்னா இல்லை, பொய் சொல்லி தெரியாத, அது அப்படி இல்லை. அப்போ நான் பிட் நோட்டீஸ்லாம் போட்டேனே, அப்போ தான் தெரிஞ்சுது, ஓ நீ அவனா அப்படின்னாங்களே. யார் யா? விவேகா வடிவேலா? இல்லை இல்லை சரியா சொல்லிடணும்ல, அவனானு ஒருத்தன் சொன்னானே, பைத்தியம் முடிச்சுட்டு இருந்தானே அவன், கடைசி வரைக்கும் என்ன குடிக்காம. வடிவேல் தானே? விவேக வடிவேலுக்கு தெரியாம நம்ம பேசிட்டா பின்னாடி திருத்துவானுங்க, நமக்கு எதுக்கு முன்னாடியே கேட்டா மேட்ரு முடிஞ்சிச்சு. குண்டலினி இந்த மாதிரி விளையாட்டுலாம் விளையாடக்கூடாது, புரியுதா? அது ஆபத்தானது, புரிஞ்சிச்சா? அதுக்கு வாரம் நான் வாரம் பதில் சொல்லி வச்சேன்னா இங்கே ஏற்கனவே ஆபத்தான உருவாயினேங்கிறான். என் வீடியோ பார்த்து பேசிட்டு வெளியே சொல்லாமல் கம்முன்னு அவனே பேசுகிற மாதிரிலாம் பேசுகிறவங்களாங்கிறான். காப்பி வச்சு ஒருத்தன் பேசியிருந்தான், can I get எஸ்ன்னுவான். இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இருக்கிறானுங்க, புரிஞ்சிச்சா? பார்த்து உஷாராக இருங்க. அது அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லலாம் இல்லை, இப்படி தான் பதில். ப்ரிஸ்கிரிப்ஷன் எல்லாம் மாத்திரை போட்டால் மேட்ரு டமால் தான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.